ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வாழைப்பூவை வச்சு எப்படி வாழைப்பூ வடை செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வைங்க. அதிகமாக ஊற வச்சிங்கன்னா வடை மொறு மொறுன்னு வராது. இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாயும் சேர்த்துட்றேன். இப்போ நான் வாழைப்பூ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்றேன். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே வந்து அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி இதோடய சேர்த்து அரைச்சா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ மாவு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொடியை கட் பண்ணி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்குவோம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். அப்போ தான் மாவில் பார்த்திங்கன்னா வாழைப்பூவும் வெங்காயமும் நல்லா ஒட்டி வரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வாழைப்பூ மிக்சிலே போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், கசக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வுடைய தீயை வந்து குறைச்சி வச்சுட்டு இதை வடைகளாக தட்டி போடுவோம். தீயை குறைச்சி வச்சா தான் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். உள்ளாரையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். தீ அதிகமாக வச்சோன்னா சீக்கிரமாக வடை வந்து வெந்து வந்துடும். உள்ளார வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாவு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு நல்ல சிவக்க வந்து வந்துடுச்சு. இதே மாதிரி நம்ம மற்ற வடைகளையும் போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.